தேனியில வந்து அங்க ரொம்ப தங்கத்தமிழ் செல்வனுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. திமுக சார்பா நிற்பதனால அவருக்கு பெரிய செல்வாக்கு கூடி இருக்குது. அதுல வந்து அவருக்கு எதிராக வந்து
ஆனால் ஊடகங்களில் வந்து டிடிவி தினகரனுங்கிற மாதிரி ஒரு சரியான போட்டி.
டிடிவி தினகரன் வந்து நிறைய ஃபண்டு கொடுக்குறாரு. உங்களுக்கு தெரியும்ல, இங்கேயே அவர் ஊடகங்களுக்கு எவ்வளவு ஃபண்டு கொடுப்பாரு. டிவி வாதங்கள்ல வந்து இதே 2019 தேர்தல், அதுக்கு முன்னால் இடைத்தேர்தலின் போது பிரபலமான அறிவாளிகள் வந்து இன்னைக்கெல்லாம் நமக்கு ஆதரவாக கூட இருக்கலாம், எதிராக இருக்கலாம், பல கருத்துக்கள் பேசுறாங்க. அவங்களாம் டிடிவி தான் அடுத்த முதல்வர்னு பேசுனாங்க.
திராவிட செல்வன்னே பேச.
திராவிட செல்வன் சொன்னது டிடிவிக்கு வந்து தொலைக்காட்சிகளில் வந்து டிடிவி தினகரன் மாதிரி ஆளே கிடையாதுன்னு பேசுன நபர்கள்லாம் ஃபண்டு கொடுத்தாருன்னு எல்லாம் தெரியும். ஊடக இன்சார்ஜுகளுக்கு ஃபண்டு கொடுத்தாரு. இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்தாங்க. தொகுதியில் அவங்க எவ்வளோ பணம் கொடுப்பாங்க, ஊடகங்களுக்கு என்ன பேச வைப்பாங்கிறது தெரிஞ்சுது. அந்த ஊர்ல இதே மாதிரி பேசுகிற மக்கள் மத்தியில், பெண்கள் மத்தியில் தேனியில் பேசும்போது இந்த திட்டங்கள்லாம் சொல்லிட்டு இந்த குக்கர் வந்து வர்றது எதுக்குன்னா, இந்த குக்கர் வந்து வர்றதே வந்து இந்த 1000 ரூபாய் இதெல்லாம் பிடிங்கி மோடிகளை கொடுக்கறதுக்கு தான் வருதுன்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்லிச்சு, வரட்டும், ஒரு அம்மா முன்னால் இருந்து கத்துறாங்க, வரட்டும் அந்த குக்கரை நசுக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா. நான் சொன்னேன், அந்த குக்கர் ஏற்கனவே நசுங்கி தான் இருக்குது, அதை நல்லா நசுக்கி பேரிச்சம்பழத்து போட்டால் 2 பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க, ஒன்று டிடிவி கொடுத்துட்டு இன்னொன்று ஓபிஎஸ் கொடுக்குமா முடிஞ்சிடும் அப்படின்னு. நான் ஜனங்க அந்த மாதிரி கொண்டாடி பார்த்தாங்க அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் அங்கே பெரிய குளத்தில் பேசினேன், வடுகப்பட்டி வைரமுத்து அவங்க ஊரில் பேசினேன். பெரிய குளத்தில் பேசும்போது அந்த மக்களுக்கு நான் நன்றி சொன்னேன். உங்களுக்கு பெரிய தில்லியா உங்க ஊருக்காரங்களுக்கு, சொந்த ஊருக்காரனே இந்த ஊரை விட்டு ராமநாதபுரத்துக்கு ஓட வச்சிருக்கீங்கன்னு சொன்னா கை தட்டுறாங்க பயங்கரமா. சைட்ல நிக்கிற டீ கடையில் நிக்கிறலாம் கொண்டாடி பாக்குறாங்க. உள்ளூர்காரனே பெரிய குளம் தானே ஓபிஎஸ்க்கு, இந்த ஊர்ல நிக்காம ராமநாதபுரத்துக்கு போயிருக்காரு, இந்த ஊர்ல நின்னா நம்ம கதை கந்தராயிடும், நம்மள ஒன்றும் டவுசரை கழட்டி விட்டுருவாங்கன்னு தெரிஞ்சு அவர் வந்து ராமநாதபுரத்துக்கு போயிருக்காரு. ஆனா அவர் என்ன தந்திரம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம தினகரனுக்கு இந்த இடத்த கொடுப்போம், தினகரனை கூப்பிட்டு நான் உங்களுக்காக இந்த இடத்த தியாகம் பண்ணிட்டு அங்க போறேன் அப்படின்னு அவர் கொடுத்துருக்கிறாரு. உண்மையிலே அவர் ஓடி இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, வாயா வா, உனக்கு இதான் வசமான இடம், நீயும் சின்னம்மாவும் சேர்ந்து என்னை எவ்வளோ காலி பண்ணீங்க மகனை, இந்த இடத்துல வந்து நில்லுங்கிற ஒரு ஒரு உள்குத்து வச்சு தான் அவருக்கு சீட்டு கொடுத்துருக்கிறாரு. இது கூட தெரியாம இங்க வந்து நின்றுகிட்டு இருக்கிறாரு இவரு. ஆனா எனக்கு என்னன்னா, அமமுக கட்சி முடிஞ்சு போச்சு, அது எப்போ முடிஞ்சு போச்சு, இதுதான் சொன்ன மக்கள் மத்தியில். அது முடிஞ்சு வந்து அந்த அமமுக கட்சி டெட் பாடியா சுடுகாட்டுல கிடக்கு. இப்ப வந்து கடைசியா முகத்தை பார்க்கறலாம் ஒரு முறை பாத்துக்குங்க அப்படின்னு என்ன பண்றாரு, தங்கத்தை வரட்டி எடுத்து முகத்துல வைக்க போறாரு. அந்த வேலை இங்க நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னேன், இந்த அவமானம் உனக்கு தேவையா, வேற எங்கேயாவது தோற்று பரவாயில்ல, நீ தங்கத்தமிழ் செல்வன்ட்ட வந்து இப்படி டெபாசிட் காலியாகி தோக வேண்டியிருக்குன்னு சொன்ன உடனே ஜனங்க கொண்டாடி வரவேற்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் மக்கள் வந்து பொதுமக்களே, பக்கத்துல நிக்கிறவங்க, முன்னால நிக்கிறவங்க மட்டும் இல்லை, சைடில் நிக்கிறவங்க, கடையில் நிக்கிறவங்க எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள நம்ம சூழ்ந்துகிட்டு கொண்டாடுறதெல்லாம் ரொம்ப அது சிறப்பு.